ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மண்டே ஆஃப்டர்நூன் தாங்க. 2:30க்கு அதில் என்ன பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே அவன் கொஞ்சம் நேரம் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தான். அதை முடிச்சுட்டு அது அப்படியே வந்து அஸ்வத் 3 மணிக்கு ஸ்கூல் முடியவும் பிக்கப் பண்ண போயிருந்தேன். அவங்க ஸ்கூலும் கிண்டர் கார்டனும் ஆப்போசிட் ஆப்போசிட் தான். ஸோ அதனால் அதில் என்ன பிக்கப் பண்ணி கொஞ்சம் நேரம் விளையாட விட்டால் அஸ்வத்தும் வந்துடுவான். ஸோ பிக்கப் பண்ணி வீட்டுக்கு வர்றது கரெக்டாக வந்துட்டோம். ஒரு நூல் இலையில தான் தப்பிச்சோம்னு நினைக்கிறேன். இந்த மழை வந்து பாருங்கள், 3 மணிக்கு ஸ்கூல் விட்டு 3:10க்குள்ளே வீட்டுக்கு வந்தாச்சு. 3:10க்கு எப்படி ஒரு ஆலங்கட்டி மழை பெஞ்சதுன்னு பாருங்கள். நியூசிலாந்தில் மட்டும்தான் 4 பருவ காலங்களும் வந்து ஒரே நாளில் வரும். திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு பயங்கரமாக காற்றடிக்கும், திடீர்னு பயங்கரமாக குளிரும், நல்ல வெயில் அடிக்குங்க. ஸோ எல்லா இது வந்து வின்டரில் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, சம்மர்லேயும் இப்படி தான் இருக்கும், ஸ்ப்ரிங்லேயும் இருக்கும் இப்படி தான் இருக்கும், ஆட்டம்லேயும் இப்படி தான் இருக்கும். திடீர் திடீர்னு தான் மழை, அந்த வெதரெல்லாம் சேஞ்ச் ஆகும். ஸோ நான் வந்த ஃபஸ்ட்டு நாளே, நியூசிலாந்துக்கு வந்த ஃபஸ்ட் நாளே இந்த வெதரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ பசங்களும் அன்றைக்கி ஹாப்பியாக விளையாண்டுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.